ஓம் நமோ நாராயணாய. வைகுண்ட ஏகாதசினா என்ன அப்படின்னு தெரியாமவே கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்காக தான் இந்த ஒரு சின்ன பதிவு. வைகுண்ட ஏகாதசி எப்படி வந்துச்சு வாங்க பார்க்கலாம். முனிவர்களையும் தேவர்களையும் முரண் அப்படின்ற ஒரு அசுரன் துன்புறுத்திட்டு வர்றதை கேள்விப்பட்ட மகாவிஷ்ணு அவன்கிட்ட போர் புரிகிறாரு. அப்போ கடுமையாக போர் புரியும் போது விஷ்ணுவின் உடல்ல இருந்து வெளிப்பட்ட ஒரு சக்தி பெண் உரு கொண்டு இருக்கு. அந்த பெண்ணுக்கு ஏகாதசி அப்படின்ற பெயரை மகாவிஷ்ணு சூட்டுறாரு. இந்த ஏகாதசி தினத்துல மது கைடபர் அப்படின்ற இரு அசுரர்கள் மக்களை ரொம்பவே துன்புறுத்தவே பெருமாள் அவங்கக்கிட்டையும் போரிட்டு அவங்கள ஜெயிக்கிறாரு. தங்களுடைய தவறை உணர்ந்து பெருமாள் கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க அந்த இரு அசுரர்களும். அப்போ அவங்க ஒரு வரம் கேட்குறாங்க. இந்த ஏகாதசி நாளில் உங்களை வந்துட்டு தரிசிக்கிறவங்களுக்கும் எல்லா பாவமும் நீங்கி எங்களுக்கு எப்படி முக்தி கிடைச்சி எங்களுக்கு எப்படி ஒரு நல் வழி பிறந்ததோ அது போல் அவங்களுக்கும் கிடைக்கணுன்ற வரத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே ஆகட்டும் அப்படின்னும் அது வைகுண்ட ஏகாதசின்ற பெயர் காரணமும் இருக்கணும் அப்படின்ற வரத்தை வந்து பெருமாள் கொடுக்குறாரு. அதன் காரணமாக நம்ம அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்துட்டு இந்த மாதிரி சொர்க்கவாசல் வழியாக வரும்போது நம்மளுக்கு சொர்க்க பதவி கிடைக்கும் அப்படின்றது தான் அதோடைய தாத்பரியமாக அமைஞ்சிருக்கு. இப்படி தான் வைகுண்ட ஏகாதசி இவ்வளவு காலமாக கொண்டாடப்பட்டு வருது. அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கோடி ஏகாதசிகளில் வந்து நம்ம விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ண ஒரு பலனை வந்துட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசி அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்மளுடைய இந்த பதிவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அதோட நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. ஓம் நாராயணாய.